நடிகர் சூரி காமெடி நடிகராக இருந்து இப்போ ஹீரோவாக வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ இவர் நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படங்கள் அவருக்கு வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிச்சு. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ விடுதலை பாகம் இரண்டும் வெளிவர போகிற நிலையில் அவரோட கடந்த காலத்தை பற்றின ஒரு சில விஷயங்களை நடிகர் சூரி வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன், என்னோட லைஃபையே திருப்பு முனையாக மாற்றின ஒரு திரைப்படம் அப்படின்னா வெண்ணிலா கபடி குழு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த பரோட்டா காட்சி வந்துட்டு எனக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்ல நிறைய வந்துட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. நான் கல்யாணம் பண்ணுறதுக்கே அதுதான் ஒரு ரீசனாக அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் எனக்கு வந்து நிஜ வாழ்க்கையில பரோட்டானா பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதே சமயம் வந்துட்டு நிறைய செட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கேன், நிறைய சீரியல்ஸுக்கு வந்துட்டு நான் வாய்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இருந்துமே எனக்கு வந்து ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது அந்த ஒரு திரைப்படம் தான் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. நடிகர் ஜெயம் ரவியோட அவரோட லைஃப்லயே வந்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படம், அவர் வந்துட்டு தன்னையே புதுசாக காமிச்ச ஒரு திரைப்படத்தை பற்றி ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. திரைப்படம் தான் ஜெயம் ரவியோட முதல் திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு அப்புறமா தான் அவரோட பேரையே ஜெயம் ரவி அப்படின்னு மாத்தினாரு. அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு மலை, சந்தோஷ் சுப்பிரமணியம், அண்ட் அதே மாதிரி மகாலட்சுமி, சன் ஆஃப் குமரன், அது இந்த திரைப்படங்கள் நிறைய வந்துட்டு பண்ணியிருந்திருப்பாரு. அண்ட் இதுலயே வந்து அவரோட லைஃப்ல ஒரு திருப்பு முனையா இருந்த திரைப்படம், அவரை தனக்கே ஒரு புது மனுஷனா காமிச்ச திரைப்படம் அப்படின்னு கேட்டா பேராண்மை திரைப்படத்தை வந்துட்டு தான் ஜெயம் ரவி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த திரைப்படத்தோட இயக்குனர் இப்போ நம்மளோட இல்லை அப்படின்னாலும் அந்த திரைப்படத்துல வந்துட்டு என்னால பண்ண முடிஞ்ச விஷயங்கள் வந்துட்டு எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. இப்படியும் என்னால பண்ண முடியும், இன்னும் வந்துட்டு நான் நிறைய பண்ணணும் சினிமால அப்படின்னு எனக்கு வந்துட்டு ஒரு ஊக்குவிப்பு கொடுத்ததே இந்த ஒரு திரைப்படம் தான் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. Parking பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணனோட அடுத்த திரைப்படத்தை பத்தின ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. Parking திரைப்படம் வந்துட்டு ஒரு வெற்றி திரைப்படமா அமைஞ்சிச்சு. ரொம்ப வித்தியாசமா வந்து எடுத்திருந்திருப்பாங்க, ஒரு ஈகோ கிளாஷ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படத்தை கூட இப்போ பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு செஞ்சுட்டு இருக்காங்க ஹிந்தியில. அண்ட் இந்த நிலையில தான் இந்த திரைப்படத்தோட இயக்குனரான ராம்குமார் வந்துட்டு அடுத்ததா ஒரு திரைப்படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அவர் என்ன திரைப்படம் அடுத்து பண்ண போறாரு, யாரை வச்சு பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி. ஹரிஷ் கல்யாணம் வச்சு தான் இந்த ஒரு Parking திரைப்படத்தை பண்ணி இருந்திருப்பாரு. அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா அடுத்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் பண்ண போற அடுத்த திரைப்படத்துல வந்துட்டு நம்ம நடிகர் சிம்பு தான் நடிக்க போறாராம். அதுவும் வந்துட்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டு அவர் பாத்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இது எந்த மாதிரி கதையா இருக்க போகுது அப்படின்றத பார்க்க ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.